தாராவியில் வந்து எப்போ வரதராஜ முதலியாரும் வந்தாரோ பார்த்தோடனே எல்லாரும் அங்கே வந்துட்டாங்க. பிழைக்க வழி இருக்குது, போனால் வேலை இருக்குது அப்படின்றனால எல்லாம் போயிட்டாங்க. அங்கேயே குடிச்சக்குள்ளேயே படுத்துட்டாங்க. ரிக்ஷா ஓட்டுவாங்க, சாராயம் கடத்துவாங்க, எல்லா வேலையும் பண்ணுவாங்க. அங்கே தோல் தொழிற்சாலை 1800கள் எண்டிலே வந்து தோல் தொழிற்சாலை அங்கே இருந்துச்சு.
ம்.
அதுக்கு வந்து அது ஒரு குரூப் ஆம்பூர்லேருந்து வேலைக்கு போனவங்க இருக்காங்க. அது ஒரு குரூப் தனியாக இருப்பான், ஆம்பூர் பாய்கள்.
ஓ, மும்பைக்கு. ம்.
அப்போ அவங்கெல்லாம் போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து என்னன்னா இப்படியே போய் இது பண்ணி நெருக்கடியிலே வாழ்ந்து நெருக்கடியிலே இருந்தாங்க. 80கள் 90 வரைக்கும் வரதராஜ முதலியார் சார வரைக்கும் ஒரு பெரிய செல்வாக்காக இருந்தாங்க. அதுக்கப்புறமும் ஒரு செல்வாக்கு அப்படியே போயிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் போலீஸோடைய நெருக்கடி வந்து ரொம்ப இதானதுக்கப்புறம் சாராயம் காய்ச்சறதுலாம் இப்பயும் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே இருக்குது. இப்போ ரொம்ப பெரிய அந்த பழைய மாதிரிலாம் கிடையாது, எல்லாம் குறைஞ்சிருச்சு. இன்றைக்கி வந்து என்ன ஆகுதுன்னா, இப்போ நான் வந்து 2019 எண்டில் போனப்போ